நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நோன்பு. நம்ம வீட்டில் என்ன சகர் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி, தயிர், ஒயிட் ரைஸ், லெமன் ஊறுகாய். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சகர் சாப்பாடு. சாப்பிட்டு நீயத்து வச்சுட்டு இப்போ நம்ம உட்காந்துருக்கோம். இன்னைக்கு என்ன பயானுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் ஐந்து தராவிகளை முடித்துவிட்டு ஐந்து நோன்புகளை நோற்ற தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மனிதனுடைய வாழ்க்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இரண்டு செய்தியை நீங்கள் மறக்க வேண்டாம், இரண்டு செய்திகளை நீங்கள் மறந்து விடுங்கள். அப்படி இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரும். அது என்ன இரண்டு செய்திகள்? அது என்ன மற்றொரு இரண்டு செய்திகள்? ஒருவருக்கு செய்த உபகாரத்தை நாம் மறந்துவிட வேண்டும். பிறரால் நமக்கு செய்யப்பட்ட அநியாயங்கள் தீங்குகளையும் மறந்துவிட வேண்டும். செய்யப்பட்ட அநியாயத்துக்காக வேண்டி, தீங்குக்காக வேண்டி பதிலுக்கு பதிலாக பழி வாங்குவது நாயகத்துடைய குணம் அல்ல. இப்ப நாயகத்துடைய குணம் அது அல்ல என்று சொன்னால் அந்த உம்மத்துக்கும் அந்த குணம் வரக்கூடாது. பிறருக்கு செய்த உபகாரம் நாம் மறந்து விட வேண்டும். உனக்கு நான் அதை செஞ்சனே, என்னை நீ வந்து கண்ணியப்படுத்த மாட்டேயா? உனக்கு நான் ஒரு நாள் உனக்கு சாப்பாடு கொடுத்தனே, உனக்கு ஒரு நாள் அதை வாங்கி கொடுத்தேனே, எனக்கு ஒரு நாள் இதை செய்ய மாட்டேன் என்கின்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் உபகாரத்தை செய்ய வேண்டாம். நீங்கள் செய்த உபகாரத்தை நீங்கள் மறந்து விடுங்கள். மறக்கக்கூடாத இரண்டு செய்திகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் அதை நினைத்தே வாழ வேண்டும். ஒன்று, அல்லாஹ்வை மறக்கக்கூடாது. இரண்டாவது, மரணத்தை மறக்கக்கூடாது. இந்த இரண்டையும் மறக்கக்கூடாது. முன்னாலே சொன்ன இரண்டையும் மறந்து விட வேண்டும். அல்லாஹ்வை மறக்கக்கூடாது. அல்லாஹ் இருக்கிறான் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஈமானோடு. அல்லாஹ் கண்ணுக்கு தெரிவதல்ல, மலக்குகள் கண்ணுக்கு தெரிவார்கள் அல்ல. முன்னால் வழங்கப்பட்ட வேதங்கள் நம் கண்ணுக்கு முன்பாக இல்லை. அல் குர்ஆன் என்கின்ற புத்தகம் மட்டும்தான் இருக்கிறது. இன்னும் எத்தனையோ செய்திகள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ப வேண்டும், அதையெல்லாம் மறக்கக்கூடாது. அப்படி மறந்தால் அது உண்மையான முஸ்லீம் கிடையாது. இறைவன் இருக்கிறான் என்பதற்கு இந்த உலகம் தான் அத்தாட்சி. அல்லாஹ் குர்ஆனிலே ஆல இம்ரானிலே சொல்லி காட்டுவான், தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி.
ஒரு இரவை பகலுக்குள்ளே அல்லாஹ் புகுத்துகின்றார். உலகத்தில் வேறு யாருமே செய்ய முடியாத ஒரு செயல்பாடு. இரவை பகலுக்குள்ளே அல்லாஹ் புகுத்துகின்றார். பகலை இரவுக்குள்ளே அல்லாஹ் புகுத்துகின்றார். இது அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலும் முடியாது என்பதை நம்புவதுதான் ஈமான். இதை மாற்றி மாற்றி ஒரு இரவையும் பகலையும் பகலையும் இரவையும் அல்லாஹ் உள்ளே செலுத்துகிறானே, இதுதான் இறைவன் இருப்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி. வானங்கள் ஒரு அத்தாட்சி, பூமி ஒரு அத்தாட்சி, சந்திரனும் ஒரு அத்தாட்சி, சூரியனும் ஒரு அத்தாட்சி, வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் அல்லாஹ்வின் அத்தாட்சிகள், ஏழு சமுத்திரங்கள் இருக்கக்கூடிய கடல் அல்லாஹ்வின் அத்தாட்சிகள். உலகத்தை சுற்றி எழுபத்தி மூன்று சதவீதம் கடல்கள் மட்டும் சூழ்ந்திருக்கிறது, இதுவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. பாக்கி இருக்கக்கூடிய பெர்சன்டேஜ் மட்டும்தான் நிலப்பரப்புகள் இருக்கிறது, இது மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இப்படி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளாக எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். இதுதான் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்புவதற்கு உண்டான மிகப்பெரிய அடையாளங்கள். அப்ப அல்லாஹ்வை ஒருபோதும் மறக்கக்கூடாது. பெரும்பான்மையான மக்கள் அல்லாஹ்வை மறந்து விடுகிறார்கள். கொஞ்சம் கஷ்டம் வந்து விட்டால், கொஞ்சம் கஷ்டம் கருத்தை பிடித்து விட்டால் அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம். இது யதார்த்தமான ஒன்று. சில நேரங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்போம், ஆனால் அல்லாஹ் அதை தரமாட்டான். சில நேரங்கள் கேட்காமல் இருப்போம், அல்லாஹ் அதை கொடுப்பான். ஏன் தெரியுமா? அதற்கு ஏற்றவாறான காலங்களும் சூழ்நிலையும் நமக்கு சரியாக இருக்காது. ஒரு விஷயத்தை நாம் விரும்பப்பட்டிருப்போம், ஆனா அந்த நேரத்துல கொடுத்தால் உனக்கு சரியல்ல என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருப்பார். அந்த நேரத்தில் அந்த செய்தியை நீ கேட்டதை கொடுத்தோம் என்று சொன்னால் அது உனக்கு பயனுள்ளதாக இருக்காது. அது மூலமாக உனக்கு பிரச்சனைகள் வந்துவிடும். அது நலவாக இருந்தாலும் சரி. இப்ப அல்லாஹ்வுக்கு தெரியும் அடியார்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் எதை கொடுக்க கூடாது, தடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வே திட்டவட்டமாக அறிந்து வைத்திருக்கின்றார். பல இடங்களில் அல்லாஹ் பயன்படுத்துகின்ற இறுதி வார்த்தையாக ஹக்கீம் ஹக்கீம் என்று அல்லாஹ் முடிப்பார் ஒரு ஆயத்துக்கு முன்பாக. அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் நுட்பமானவன், மதி நிறைந்த அறிவாற்றல் கொண்ட நுட்பமானவன். யாருக்கு எதை செய்ய வேண்டும், யாருக்கு எதை செய்யக்கூடாது, யாருக்கு எதை கொடுக்க வேண்டும். உலகத்தில் நாம் கேட்கவில்லை, ஆனாலும் அல்லாஹ் ரிஸ்க் கொடுத்து கொண்டே இருக்கிறான். இதுதான் அல்லாஹ்வை நம்புவதற்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி.
மூன்று வேளை பசிகளை போக்குவது இறைவனை தவிர உலகத்தில் வேறு யாராலும் முடியாது. உழைப்பு வேண்டுமானால் நம்முடையதாக இருந்தாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்க வைப்பது அல்லாஹ். ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி உலகத்தில் வாழ வேண்டும். அப்படி வாழுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற உணர்வோடு இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த செய்திகள் அதுதான். அல்லாஹ்வை நீங்கள் மறந்து விட வேண்டாம், அல்லாஹ்வை நீங்கள் நினைத்து வாழுங்கள். நீங்கள் எதை கேட்டாலும் அடுத்த இடத்துல கேட்க வேண்டாம், அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்கின்ற நம்பிக்கையோடு கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு தந்தான். எத்தனையோ வரலாறுகளை பார்க்க முடிகிறது அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய உதவியும் இல்லை, யாருடைய பாதுகாப்பும் அரணும் இல்லாத நாயகம் காபாவிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஈமானுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். நாயகத்துடைய ஈமான் காபாவிலே தன்னந்தனியாக நின்று தொழுது கொண்டிருக்கின்ற பெருமானாரை அடிப்பதற்கும் வெட்டுவதற்கும் ஆயுதங்களை ஏந்தியவர்களாக மக்கத்து காபிர்கள் படையோடு திரண்டு வருகிறார்கள். காபாவுக்கு அருகிலே பெருமானார் மட்டும் அங்கே நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். இன்றையோடு நாயகத்துடைய கதையை முடித்து விடலாம். நாயகத்தை முடித்து விட்டால் இன்றைக்கு அதற்கு பிறகு யாரும் செய்ய மாட்டார்கள். ஈமானை குறித்தும் அல்லாஹ்வை குறித்தும் யாரும் பேச மாட்டார்கள் என்கின்ற ஒரு கான்செப்டோடு மக்கத்து காபிர்கள் ஆயுதத்தை ஏந்தியவர்களாக பெருமானாரை ஒழிப்பதற்கு வருகிறார்கள். பெருமானார் வருகின்ற யாரையும் பார்க்கவில்லை. வரக்கூடிய நபர்களுடைய ஆயுதங்களை கண்டு நாயகம் அஞ்சவும் இல்லை, பயப்படவும் இல்லை. அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் வெற்றி அங்கு நின்று தொழ ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வோடு அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் மலக்குகளை கொண்டு நாயகத்துக்கு உதவியை தந்தார். பெருமானாரை சுத்தி அல்லாஹ் நாயகத்துக்கு மலக்குகளை கொண்டு பாதுகாப்பு தந்தார். அந்த வசனங்களை கூட குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். யாசின் சூறாவிலே வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா வ மின் கல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். அவர்கள் ஆயுதங்களை ஓங்கி வந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்? வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம், அவர்கள் ஓடி வருகின்ற நேரத்தில் அவர்கள் அறியாமலே கைகள் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் கீழே விழுந்து ஒரு கைகள் இன்னொரு கைகளோடு பிறழ ஆரம்பித்து விட்டது. நடந்து வந்த கால்கள் எல்லாம் பின்னி பிணைந்தவர்கள் தடுமாறி கீழே விழ ஆரம்பித்தார்கள். நாயகம் எதிரில் இருப்பதை தெரியாத வண்ணமாக அல்லாஹ் புழுதியை கிளப்பினார். அந்த புழுதி எதிரிகளுடைய கண்ணிலே விழுந்தது. கண் தெரியாமல் கொஞ்ச நேரம் சம்பித்து போய் நின்றார்கள். அதற்குள்ள பெருமானார் டக்குனு தொழுது விட்டு இடத்தை விட்டு நகர்ந்து விடுகிறார்கள். பிறகு புழுதிகள் எல்லாம் அடங்கி விடுகிறது. எழுந்து பார்க்கிறார்கள் எதிரிகள், அங்கே நாயகத்தை காணோம். எந்த அளவுக்கு ஈமானுடைய பலம், அல்லாஹ்வின் மீது உண்டான உறுதியான நம்பிக்கை எந்த அளவுக்கு நாயகத்துக்கு இருந்தது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும்.
அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நாமும், வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்ல. மூசாவுடைய கௌம் அல்ல, ஈசாவுடைய கௌம் அல்ல, யாக்கூபுடைய கௌம் அல்ல. இது முஹம்மதுடைய கௌம், முஹம்மதுடைய கூட்டம். முஹம்மதுடைய கூட்டம் எப்படி இருக்க வேண்டும்? முஹம்மதை போன்று இருக்க வேண்டும். எந்த நிலை வந்தாலும், தடுமாற்றம் வந்தாலும், தடம் புரண்டாலும் ஈமானிலிருந்து சற்று கூட பிசகாமலும் பின்பற்றி நடக்கக்கூடிய பெருமானாரை நோக்கி செல்லுகின்ற பாதையிலே ஆணித்தரமாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை மறக்கக்கூடாது, மரணத்தை மறக்கக்கூடாது. மரணம் பெருமானார் சொன்னார்கள், மரணம் உங்களுடைய பிடரி நரம்புக்கு அருகிலே அல்லாஹ் மரணத்தை வைத்திருக்கின்றார். உங்களுக்கு மரணமே வர வேண்டாமா? அதற்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், உலகத்தில் பிறக்காமல் இருப்பது. பிறந்து விட்டால் நிச்சயமாக மரணம் வரும். பிறப்பு எப்படி நிச்சயமோ மரணம் என்பது அதே போன்று நிச்சயம்தான். குர்ஆனிலே மரணத்தை குறித்து அல்லாஹ் பல இடத்திலே சொல்லி காட்டுவார். ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. பிறப்புக்கும் மௌத்துக்கும் இடையிலே நடக்கக்கூடிய பல்வேறு விதமான செய்திகள் அது உங்களுக்கு நலவையும் தரும், சில நேரத்தில் உங்களுக்கு கஷ்டத்தையும் தரும். இதை இரண்டையும் யார் பொறுத்து கொண்டு சகிப்புத்தன்மையோடு உலகத்தில் வாழ்வார்களோ அவர்களே மரணத்துடைய நேரத்தில் அவர்கள் வெற்றி பெற்றுக் கொள்வார்கள். இப்ப மரணம் இருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு உலகத்தில் வாழ வேண்டும். பெரும்பான்மையான மக்கள் உலகத்தில் நிலைப்பாட்டின் அடிப்படையில் எனக்கு மரணம் இல்லை என்பதை போல நினைத்து வாழ்கிறார்கள். அப்படி நினைத்து வாழ்கின்ற பொழுதுதான் ஹராமுகள் எல்லாம் ஹலாலாகி விடுகிறது, ஹலால்கள் எல்லாம் ஹராமாகி விடுகிறது. இரண்டுக்கு வேறுபாடு தெரியாமல் சமூகத்தில் மக்கள் என்ன செய்கிறார்கள்? ஹராமுக்காக வேண்டி முட்டி கொண்டு மோதி கொண்டு அவர்கள் முன் சென்று செல்கிறார்கள். இப்ப மரணம் என்பது நிச்சயமாக எல்லோருக்கும் சமமான ஒன்றுதான். குழந்தையாக இருந்தாலும் சரி, வாலிபனாக இருந்தாலும் சரி, வயோதிகனாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் மரணம் வரும். நினைத்து வைத்தோம், நம்ம இப்படி அறுபது வயது எழுபது வயது வந்தால் தான் மரணம் வரும் என்று நினைக்கின்றோம். அப்படியெல்லாம் இல்லை. குழந்தை பிறந்து அடுத்த நாள் இறந்தது எல்லாம் இருக்கிறது. குழந்தைகள் பிறந்து பத்து நாள் கழித்து இறந்து போன குழந்தைகளும் உண்டு. வாலிப பருவம் பெருமானாருக்கு மூன்று புதல்வர்கள், ஒன்று இப்ராஹிம், அப்துல்லா, காசிம், மூன்று நபர்களையும் பெருமானார் நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு இப்படி பெயர் வைத்தார்கள் இப்ராஹிம், காசிம் அவர்கள். என் மகனார் இப்ராஹிம் நபியை போன்று வர வேண்டும் என்று ஆசையோடு பெயர் வைத்த இப்ராஹிம் பெருமானாருக்கு அல்லாஹ் தன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை. ஆண் மக்களை மூன்று குழந்தைகளையும் வாலிப பருவத்தை எட்டுவதற்கு முன்பாகவே அல்லாஹ் ஒவ்வொரு குழந்தையினுடைய ரூஹுகளை அல்லாஹ் வாங்கிவிட்டார். பெருமானாருடைய கனவுகள் எப்படி இருந்திருக்கும்? எனக்கு ஒரு வாரிசு இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, அடுத்தடுத்த சந்ததிகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு என்னுடைய வாரிசுகள் தொடர்ந்து செல்லுமே. ஆனால் அல்லாஹ் ஒரு கட்டத்தை போட்டால், ஒரு திட்டத்தை வகுத்தார். உங்களுக்கு ஆண் மக்கள் இருக்கக்கூடாது, பெண் மக்கள் மட்டும் நான்கு பேர் இருக்க வேண்டும்.
பெண் மக்களை மட்டும் அல்லாஹ் வைத்தான், ஆண் மக்களை மூன்று நபர்களையும் எடுத்து விட்டார். பின்னாடி ஒரு காலத்தில் அல்லாஹ் நுட்பமானவன், ஹிக்மத்துடையவன், ஒரு ஞானம் உள்ளவன், எதையும் எதிர்நோக்கி சிந்திக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இப்படி அல்லாஹ் திட்டத்தை வகுத்தான். பெருமானாருடைய மூன்று மகனாரின் மூலமாக பின்னாடி ஒரு காலகட்டத்தில் காலங்கள் விட்டு போவதை குறித்து அல்லாஹ் முன்னாடியே சிந்தித்து பேசினார். பெருமானாருடைய மகனாரை வருகின்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களிலிருந்து வரக்கூடிய தலைமுறைகள் நாயகத்தை வைத்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். நான் யார் தெரியுமா? முகமதுடைய வாரிசு. நான் யார் தெரியுமா? முகமதுடைய பரம்பரையிலிருந்து வந்தவன். எனக்கு எல்லா விதமான உரிமைகள் இருந்து மக்காவை சூறையாடி விடுவார்கள் என்பதற்காக வேண்டியோ என்னமோ தெரியல, அல்லாஹ் தஆலா பெருமானாருடைய மூன்று மகன்களையும் அல்லாஹ் வாங்கிவிட்டார். அதே போல எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், மரணம் என்பது எல்லாற்றுக்கும் காமனான ஒன்றுதான். எல்லா நிலையிலும் மரணம் வரும். மரணத்தை மறக்காமல் வாழ்ந்தாலே இந்த உலகத்தில் அதிகமான நன்மைகள் செய்வோம். நம் மரணத்தை மறந்து விடுகிறோம், பாவங்கள் மிகுந்து விடுகிறது. வருகின்ற காலத்திலே இரண்டு விஷயத்தை மறந்து விடுவோம், இரண்டு விஷயத்தை மறக்காமல் வாழ்வோம். மறக்காமல் வாழ்வதற்கும் மறந்து வாழ்வதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து வாழ்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஊர் மக்கள், உலக மக்கள் அத்துணை நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.